Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Missus Gomu channel. நம்ம வந்து ஃபீடிங் டிப்ஸ் பார்த்துட்ருக்கோம். தாய்ப்பால் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன சாப்பிட்ணுன்னு பார்த்துட்ருக்கோம். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்க்குற ஐட்டம் வந்து சீரகம். சீரகம் நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கும் நல்லா ஜீரணமாகும், குழந்தைக்கும் தாய்ப்பால் நல்லா ஜீரணமாகும். அடுத்து நம்ம பார்க்க போகிற ஐட்டம் வெந்தயம். வெந்தயம் நம்ம சாப்பிட்டோம்னா குழந்தைக்கு வந்து மூளை வளர்ச்சி நல்லா இருக்கும். இதில் வந்து ஒமேகா த்ரீங்கிற கொலஸ்ட்ரால் இருக்குது. ஸோ குழந்தையோட பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டெய்லி ஒரு டீஸ்பூன் வெந்தயம் நம்ம சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு. இந்த சோம்பு சாப்பிட்டோம்னா குழந்தைக்கும் நமக்கும் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். அதாவது கேஸ் ட்ரபிள் அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் குழந்தை நல்லா பால் குடித்து ஆரோக்கியமாக இருக்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது வெந்தயக்கீரை. இந்த வெந்தயக்கீரை நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கு அயன், கால்சியம் இதெல்லாம் நிறையா கிடைக்கும். அதே குழந்தைக்கு பால் நல்லா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நல் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது நம்ம பார்க்க போகிற ஐட்டம் பாலக்கீரை. பாலக்கீரை நேச்சுரலாகவே தாய்ப்பால் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாலக்கீரை, வெந்தயக்கீரை, முருங்கைக்கீரை இது எல்லாமே நம்ம அடிக்கடி சேர்த்துக்கலாம். நம்ம சீரகமும் சோம்பும் டைரெக்டாக சாப்பிட்றத விட ஒரு டீஸ்பூன் அளவு தண்ணியில் நைட்டு ஊற போட்டு காலையில் அந்த தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி குடித்தோம்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெறும் வயிற்றுல குடித்தோம்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு நாள் சீரகம், ஒரு நாள் சோம்பு அந்த மாதிரி குடித்தாவே போதும். டெய்லியும் வெந்தயம் மட்டும் ஒரு டீஸ்பூன் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதே மாதிரி வேறு டிப்ஸ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.